Welcome friends. Kerala பக்கத்தில் இருக்க தொடுபுழா அப்படிங்கிற ஊரில் சரியாக மார்ச் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஆரியன் அப்படிங்கிற ஒரு பையனை அவங்க அம்மா அப்பா கூட்டிகிட்டு வராங்க. அவங்க அம்மா பேர் அஞ்சனா. கூட வந்திருக்கிறது அஞ்சனாவோட கணவர் இல்லை. அஞ்சனாவோட கணவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. அவரோட கசின் தான் இப்போ அஞ்சனா கூட அந்த பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. பையனை செக் பண்ண டாக்டர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. விடிய காத்தால மூணு மணிக்கு அந்த பையனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த பையனோட தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அப்போ டாக்டர்ஸ் கேட்குறாங்க, என்னாச்சு பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட பையன் வந்து சோஃபால இருந்து கீழே விழுந்துட்டான், அதில் பயங்கரமாக அடிபட்டுருச்சு, அதனால தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பையனை செக் பண்ணி பார்த்த டாக்டருக்கு மிகப்பெரிய ஷாக். அந்த பையனோட தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு. அந்த காயம் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு உள்ளே போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனோட ரிப்ஸ்லேயும் பயங்கர காயம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பையன் சோபால இருந்து கீழே விழுந்த மாதிரி தெரியல. இதனால டாக்டருக்கு ஒருவித சந்தேகம் ஏற்படுது. உடனடியாக டாக்டர் என்ன பண்றாரு அப்படின்னா போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாரு. உடனடியாக போலீஸ் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க ஆரியனோட உடல்நிலை ரொம்ப மோசமாகுது. பையனோட ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்த டாக்டர் மிகப்பெரிய அளவில் ஒரு ஷாக் ஆகுறாங்க. அந்த பையனோட உடல்நிலை மிக மிக மோசமாயிருச்சு. இதுக்கு மேல இந்த ஹாஸ்பிட்டலை வச்சிருக்க முடியாது. இதுக்கப்புறம் வெண்டிலேட்டர் இருந்தால் மட்டும்தான் அந்த பையனால உயிரோட இருக்க முடியும். அந்த பையனோட உடல்நிலை இருக்க இருக்க மோசமாயிட்டே இருக்கு. வெண்டிலேட்டர்ல வச்சா மட்டும்தான் அந்த பையனால இனிமேல் உயிரோட இருக்க முடியும். வெண்டிலேட்டர் எங்க ஹாஸ்பிட்டல்ல இல்ல, பக்கத்துல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கு. உடனடியாக அந்த பையனை அங்கே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாரு. உடனே ஆரியனை ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. இப்போ ஆரியனோட அம்மா அஞ்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க முன்னாடி போங்க, நாங்க கார்ல வரோம் அப்படின்னு சொல்றாங்க. பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான், இந்த நிலைமையில இவங்க வந்து கார்ல வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே டாக்டர் போலீஸ் எல்லாத்துக்குமே ஒரு வித சந்தேகத்தை ஏற்படுத்துது. பையனோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, அப்ப பையன் கூட இருக்காம இவங்க கார்ல வரேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிச்ச போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் கார்லலாம் வர வேண்டாம், உடனடியாக ஆம்புலன்ஸ்ல ஏறுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ்ல ஏறினதுக்கப்புறம் வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோடனே அங்கே இருக்கிற டாக்டர் வந்து அந்த பையனை செக் பண்ணி பார்க்குறாங்க. உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. தலையில பயங்கரமாக அடிபட்டிருக்கு, கை கால் எல்லா இடத்துலையுமே பயங்கரமாக அடிபட்டிருக்கு. இதனால அந்த பையன் உயிர் பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்குறாங்க. அந்த கையெழுத்தை போடுறதுக்கு அவங்களோட அம்மா அஞ்சனா யோசிக்கிறாங்க. கூட வந்த அருள் ஆனந்தும் யோசிக்கிறாரு. அதனால இவங்க மேலே இருந்த சந்தேகம் போலீஸ்க்கு இன்னுமே அதிகமாகுது. அந்த பையனுக்கு உடனடியாக சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கையெழுத்தும் வாங்கிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறதுக்கு எதுக்காக இந்த அளவுக்கு தடுமாறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இவங்க மேலே இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. இதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியாக உட்கார வச்சு விசாரணை பண்றாங்க. அதுல போலீஸ் உங்க பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அஞ்சனா என்னோட பையன் சோபால இருந்து கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே அருள் ஆனந்துகிட்ட கேட்கும்போது அவன் வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதனால இவங்க மேல ரொம்ப டவுட் அதிகமாகி தொடர்ந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த டைம்ல அஞ்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடனடியாக என்னை வீட்டுக்கு விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அதுக்கு போலீஸ் எதுக்காக வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சனா, என்னோட நாலு வயசு பையனை வீட்டுக்குள்ளேயே வச்சு நான் பூட்டிட்டு வந்துட்டேன், நீங்கள் விட்டிங்கன்னா தான் போய் நான் வீட்டை திறந்து அந்த பையனை வெளியே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக போலீஸ் அஞ்சனாவை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களோட ரெண்டாவது மகன் ஆரிஷ் பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கா, அந்த பக்கம் ட்ரீட்மெண்ட்ல இருந்த அந்த பத்து வயசு ஆரியன் அப்படிங்கிற பையன் இறந்து போயிட்டான். என்னதான் டாக்டர் ஆரியனுக்கு சர்ஜரி பண்ணாலும் அவனோட உயிரை காப்பாற்ற முடியல. எந்தவித பாவமும் அறியாத அந்த ஏழு வயசு பையனோட உயிர் பிரிஞ்சிருச்சு. இந்த பையனோட உயிரிழப்புக்கு உண்மையிலே காரணம் அந்த பையன் சோபால இருந்து கீழே விழுந்தது தானா, இல்லை இவங்க அம்மா அப்பா தான் காரணமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சம்பவத்துக்குள்ளே போனால் அருள் ஆனந்த், அஞ்சனா இவங்க ரெண்டு பேர்த்தையும் மறுபடியும் போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியே வந்திருக்கு. கடந்த நாலஞ்சு மாசமா ஆரியனுக்கு என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மை வெளியே வந்திருக்கு. கூடவே அந்த நாலு வயசு சின்ன பையன்கிட்டையும் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. இந்த பையன் சொன்னதை கேட்டு போலீஸே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சித்திரவதைகளை இந்த ரெண்டு சின்ன பசங்களும் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் அந்த சின்ன பையன் சொல்லும்போது போலீஸே ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அப்படி அந்த சின்ன பையன் என்ன சொன்னா, உண்மையிலே அன்னைக்கு ஆரியனுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிஜு அப்படிங்கிறவரோட அஞ்சனாக்கு திருமணம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க பிறந்திருக்காங்க. மூத்த பையனோட பேர் ஆரியன், அவனுக்கு ஏழு வயசு ஆகுது. இளைய மகனோட பேர் வந்து ஆரிஷ், அவனுக்கு நாலு வயது ஆகுது. இப்படி அவங்களோட ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அஞ்சனாவோட ஹஸ்பண்ட் பிஜு வந்து ஒரு மெக்கானிக்காக இருக்காரு. கடையை டெவலப் பண்ணுறதுக்காக அவங்களோட கசின்கிட்ட வந்து அவர் கொஞ்சம் பணம் வாங்கியிருந்தாரு. அந்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு அவரோட கசினான அருள் ஆனந்த் அடிக்கடி வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வரும்போதெல்லாம் அந்த வீட்டில் வந்து அவர் ஸ்டே பண்ணியிருக்காரு. இப்படி அவர் வந்து தங்கும்போது அவருக்கும் பிஜுவோட மனைவி அஞ்சனாக்கும் ஒரு லிங்க் ஏற்படுது. ரெண்டு பேத்துக்கும் நல்ல நட்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த நட்பு காதலாக மாறுது. அருள் ஆனந்த், அஞ்சனா இவங்க ரெண்டு பேரும் கள்ள காதலில் ஈடுபடுறாங்க. இது ஒரு கட்டத்தில் அஞ்சனாவோட ஹஸ்பண்ட் பிஜுவுக்கு தெரிய வருது. இதனால் அவர் அருள் ஆனந்தை கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் நீ பணம் வாங்க வீட்டுக்கு வர வேண்டாம், பணம் எவ்வளோ கொடுக்குறதா இருந்தாலும் நானே உங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்றேன், நீ இனிமேல் எங்கள் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பிஜு தான் வந்து அவங்க கசின் வீட்டில் போய் பணம் கொடுத்துட்டு வராரு. அருள் ஆனந்த் அதுக்கப்புறம் அஞ்சனா வீட்டுக்கு வரதே இல்லை. இதனால் அஞ்சனாவும் அருள் ஆனந்தும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ அருள் ஆனந்த் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உன்னோட கணவரை நீ கொன்னுடு, அவன் இறந்தாதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. அவங்க போட்ட பிளான் படி அவங்களோட கணவருக்கு பாலில் விஷத்தை கலந்து கொடுக்குறாங்க. அதை குடிச்ச பிஜு கொஞ்ச நேரத்துலேயே இறந்து போயிட்டாரு. இது எந்த விதத்துலையும் வெளியே வந்துடக்கூடாது, எந்த வித சந்தேகமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிஜுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஜு ஆல்ரெடி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிஜு இறந்து ஒரு மாசத்துலேயே அருள் ஆனந்த் அஞ்சனாவோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டான்.
ஆரம்ப காலகட்டத்தில் அருள் ஆனந்த் அந்த ரெண்டு பசங்களையும் ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டான். அஞ்சனாவோட பசங்களான ஆரிஷ், ஆரியன் ரெண்டு பேர்த்தையும் நல்லா பாசமாக பார்த்துக்கிட்டாரு. ஆனால் போக போக அருள் ஆனந்த் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் போட்டு அடிக்கிறது, ஒரு சின்ன விஷயம்னா கூட போட்டு பெல்ட்டால் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சித்திரவதைகளை பண்ணியிருக்காரு. கூடவே போலீஸ் கிட்ட அந்த சின்ன பையன் நடந்த எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். மார்ச் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு உண்மையிலே ஆரியனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்றான். அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போனோம். படத்துக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா எங்கள் அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு கொஞ்ச நேரத்திலே மீண்டும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ வீடெல்லாம் கலைஞ்சிருந்துச்சு. நாங்கள் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் எதுவுமே எடுத்து வைக்காம சோபாலேயே படுத்து நாங்கள் தூங்கிட்டோம். அப்போ நான் சோபாவில் யூரின் பாஸ் பண்ணிட்டேன். அப்போ உள்ளே வந்து எங்கள் சித்தப்பா வந்து எங்களோட அண்ணனை போட்டு அடி அடின்னு அடிச்சாரு. உன்னோட தம்பியை பாத்ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து படுக்க வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சாரு. கூடவே தலையை செவுத்துல வச்சு இடிச்சாரு. என்னோட அண்ணனோட நெஞ்சு மேலே ஏறி மிதி மிதின்னு மிதிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட அண்ணனோட ரெண்டு காலையும் பிடிச்சி செவுத்துலேயே ஓங்கி அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்கிறான். செவுத்துல ஓங்கி அடிக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு தலையிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் என்னை உள்ள வச்சு போட்டுட்டு எங்கள் அண்ணனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் மழலை குரலில் சொல்லியிருக்கான். இது எல்லாத்தையும் கேட்ட போலீஸ் உடனடியாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணையில் அஞ்சனா தன்னோட கணவரை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. பிஜு இறந்ததுக்கப்புறம் அருள் ஆனந்த் என்னோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தார். போக போக என்னையும் அடிக்க ஆரம்பிச்சாரு, என் பசங்களையும் அடிக்க ஆரம்பிச்சாரு. மார்ச் இருபத்தெட்டாம் தேதி என் பையனை கண்மூடித்தனமாக அடிச்சதுனால தான் அந்த பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சனா சொல்கிறாங்க. அதுக்கு போலீஸ் அவங்க பையனை அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, போய் தடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அஞ்சனா எந்த வித பதிலும் சொல்லலை. எந்த வித பாவமும் அறியாத அந்த ஏழு வயசு சின்ன பையன்கிட்ட அருள் ஆனந்த் அவனோட வீரத்தை காட்டியிருக்கான். கொடூரமான முறையில் அந்த பையனை சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்கான். இவங்களோட காம இச்சைக்காக புருஷனையும் பிளான் பண்ணி கொன்னுட்டு பையனையும் கொன்னுட்டாங்க. ஒரு சின்ன பையனை கொடூரமாக கால் ரெண்டையும் பிடிச்சி செவுத்துல அடிச்சு கொலை பண்ண இந்த மிருகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரணை பண்ண போலீஸ் கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க. கோர்ட்டில் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. இதில் அஞ்சனாவோட கணவர் பிஜு எந்தவித பாவமும் அறியாத ஆரியன் இவங்களோட உயிர் போனது தான் மிச்சம். இவங்களோட தகாத உறவுக்காக ரெண்டு உயிர் போயிருச்சு. ஓவரால் இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.